வணக்கம், வணக்கம், வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்கள், நூத்தி எட்டு நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்கிறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏ எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேயா அப்படிம்பாங்க. ஏ அவன் இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பா பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைக்க குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்களைத்தான் மேஷம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனா இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். மேச ராசிக்கு சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்களை பார்ப்போம். வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் பலன்களை மேச ராசிக்கு. இப்ப பொதுவாக மேச ராசிக்கு சரராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்கு பதினோராம் இடம் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அந்த பதினோராம் இடத்தில் வக்ரம் பெறுவதால் நன்மைகள் அதிகப்படும், திறமைகள் அதிகப்படும், முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும், சிறந்த முன்னேற்றம் அடையலாம். பதினோராம் இடம் என்பது ஆட்சி பெற்று வக்ரம் அடைவதால் பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவதில்லை, பாதிப்புகள் எதுவும் ஏற்பட போவதில்லை. சனி பகவான் அந்த இடத்திலிருந்து பதினோராம் இடத்திலிருந்து பதினொன்று பன்னிரெண்டு ஜென்மத்தை பார்த்து உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் முயற்சிகள், சிந்தனைகளுக்கெல்லாம் சில தடைகளை ஏற்படுத்தியிருந்தாலும், அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு தொழில் முயற்சிகளோ, உங்கள் குடும்பத்திற்கு ஏற்பட்ட ஏதாவது பிரச்சனைகளுக்கான முயற்சிகளோ, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட கல்வி முயற்சிகளோ, அதில் ஈடுபட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி வெற்றி பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். ஆக தொழில் தடைகள், தொழில் வருமான தடைகள் தான் அதை நீங்கி அந்த வருமானங்கள் முன்னேற்றங்கள் பெறலாம். உத்தியோகம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். சரிங்களா? அடுத்து, ஏன்னா பதினோராம் இடத்திலிருந்து நேராக அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் இடம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பிள்ளைகளுடைய உயர்நிலை, பிள்ளைகளுக்கான ஒரு முன்னேற்றம், பூரிய சொத்து பிரச்சனைகள், சொந்த தொழில் முன்னேற்றங்கள், புதிய முதலீடுகள், புதிய தொழில்கள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா மூன்றாம் பார்வை, அடுத்து அவருடைய ஏழாம் பார்வை. அந்த ஏழாம் பார்வை வந்து இதுவரை இயல்பு பார்வையிலிருந்து வக்ரம் பெற்ற பார்வையாக இருப்பதால் எடுத்த காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தொழில் முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள், நல்ல வேலை வாய்ப்பு, புத்திர தோஷம், பூரிய சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்ந்து உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி உருவாகும், உயர்நிலை கல்வி ஏற்படும். சரிங்களா? அடுத்து அவருடைய பார்வை வந்து அடுத்து மேசராசியை பொறுத்தளவு அவருடைய பார்வை வந்து அடுத்ததாக வந்து எட்டாம் இடத்தை, ஐந்தாம் இடத்துக்கு அடுத்தாப்புல பத்தாம் பார்வையை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்ப அந்த நிற தடைப்பட்ட வருமானங்கள் இதெல்லாம் வந்து தடைப்பட்ட வருமானங்கள், தடைப்பட்ட தொழில் பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், எதிர்பாராத ஒரு முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த வக்ரம் பெற்ற சனியால் மேசராசியை பொறுத்தளவு இதுவரை இல்லாத, இதுவரை நடக்காத நல்ல யோகங்களும் நல்ல முன்னேற்றங்களும், தடைப்பட்ட பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், தடைப்பட்ட திருமண பிரச்சனைகள், என புத்திர பாக்கியத்தினுடைய பிரச்சனைகள், திருமண தடைகள், இதையெல்லாம் நீங்கி முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறந்த காலமாக, உறுதியான காலமாக நிச்சயமாக இந்த வக்ரம் பெற்ற காலங்களில் நல்ல பலன்கள், நல்ல யோகங்களை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த காலமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக நடக்கும். இதில் ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை, ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகள் ஏதாவது சனி பகவானுக்கு எதிர்ப்பாக ஒரு தசாபுத்தி நடந்தால் அந்த பலன்கள் தடைப்படும். சனி பகவானுடையக்கு சனி பகவானுடைய தசாபுத்திக்கு ஏற்றவாறு கோச்சார பலன் ஏற்றவாறு ஒரு தசாபுத்திகள் நடந்தால் நல்ல யோக பலன் நடக்கும். சனி பகவானுக்கு எதிரியாக பகையாக ஒரு கிரகம் தசாபுத்தி நடந்தால் அந்த பலன்கள் உங்களுக்கு தடைபடும். அப்போ கீழே நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டு ஒரு வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடத்தின் மூலம் தெல்ல தெளிவான எதிர்கால பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.